ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம் நம்ம வரிசையாக பார்த்துட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம திருஞான சம்பந்தரை பற்றி பார்க்கலாம். தேவாரம் அருளிய திருஞான சம்பந்த சுவாமிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். thirunana sampanthar 63 நாயன்மார்களில் முதலில் வரும் நால்வருள் ஒருவராவார். இவருடைய வேறு பெயர்கள் சம்பந்தர், காழிவள்ளல் என்பதாகும். thirunana sampanthar சோழ நாட்டில் பிரம்மாபுரம், வேணுபுரம், காளி என 12 பெயர்களுடைய சீர்காழியில சிவபாத இருதயாருக்கும் பகவதி அம்மாளுக்கும் கிபி 637ஆம் ஆண்டு thirunana sampanthar பிறந்தார். thirunana sampanthar 3 வயசு குழந்தையா இருக்கும்போது அவரோட தந்தையார் வந்து திருஞான சம்பந்தரை தோணியப்பன்ற ஆற்றங்கரையில் அமர வச்சுட்டு அவர் குளிக்க போறாரு. நீருக்குள் மூழ்கி தந்தை வந்து அவர் மந்திரத்தை உருவேற்றுறாரு. நெடுநேரமாகிய தந்தை வராதால thirunana sampanthar அழுகிறாரு. அப்போது திருத்தோணிநாதர் உமாதேவியோட காளை வாகனத்தில் எழுந்தருளினார். உமாதேவியார் தன் கையில் இருக்கிற அமுத பாலை வந்து நான் திருஞான சம்பந்த பெருமானுக்கு கொடுக்குறாரு. குளித்து விட்டு வந்த சிவபாதர் வந்து தன் குழந்தையோட வாயில பால் ஒழுகுதை பார்த்தபோது யார் கொடுத்தது அப்படின்னு கேட்குறாரு. ஞான சம்பந்தர் தோணியப்பரை காமிக்கிறாரு. அப்போது ஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் அப்படின்ற பண்ணில் நட்டப்படை பாடை பண்ணில் அமைந்த முதற் பதிகத்தை பாடுறாரு. அதிலிருந்து உமையம்மை அளித்த ஞானப்பாலை உண்ட பிறகு சம்பந்தர் இறைவன் மீது தலந்தோறும் சென்று நிறைய பதிப்பகங்களை பாடிட்டு வராரு. திருக்கோல காதலம் வந்தார். கையாலே தாளமிட்டுக்கிட்டே அவர் பாடினார். கை நேக தாளமிடுவதை கண்ட திருக்கோலக்கார நம்ம சிவபெருமான் இறைவன் சம்பந்தருக்கு பொற்றாளம் கொடுத்திருக்கிறாரு. அந்த தாளத்திற்கு உமையம்மை ஓசை கொடுத்தார். இதனால் திருக்கோலக்கு இறைவன் திரு தாளமுடையாருன்னு கூட்டப்பட்டார். அம்மை ஓசை கொடுத்த நாயகி என்று அழைக்கப்படுறாங்க. திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் நட்பை கூட நம்ம thirunana sampanthar பெறுறார். இவரோடு பல தலங்களுக்கு போய் தரிசிக்கிறாரு. இறைவனை பாடி புகழ்ந்துட்டே வராரு. திருநெல்வாயின்ற தலத்துக்கு சென்ற போது இறைவன் வந்து அங்கே அந்தணரோட கனவுல தோணி ஞான சம்பந்தம் இங்கே வருவான், அவனுக்கு வந்து முத்துச்சிவிகை குடை சின்னெல்லாம் கொடுத்து நீங்கள் அவனை வரவேற்கணும் அப்படின்னு பணிக்கிறாரு. அவர்களும் இவற்றை சம்பந்தருக்கு வழங்கி வரவேற்கிறாங்க. திருஞான சம்பந்தருக்கு ஒரு 7 வயசு தொடங்கிட்டு. அப்போது தந்தை சம்பந்தருக்கு உபநய சடங்கெல்லாம் செய்ய ஆரம்பித்தாரு. உபநய நாளில் மறையோர்கள் பல வேதம் ஓதி முப்புரி நூலை அவருக்கு அணிவித்தனர். அப்போது மறையோர்கள் தமக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை சம்பந்தரிடமே கேள்வியாக கேட்டு பதிலையும் பெற்றுட்டாங்க. மந்திரம் தோன்றுவதற்குரிய மூல மந்திரம் எது என்று மறையோர்கள் வினவிய போது, மந்திர நான் மறையாகிய வானவர் என்ற திருப்பாட்டின் மூலம் திருவைந்தெழுத்தே மூல மந்திரம் அப்படின்னு சிறப்பாக அவர் வந்து நம்ம திருஞான சம்பந்தர் எடுத்துரைக்கிறார். முயலகன் நோய் தீர்த்தல். ஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரோட பல ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை பாடியிருக்காரு. மழநாட்டு காவேரி கரையில் வடகரையில் திருப்பாசில சிரமத்தை அடைந்த போது அங்குள்ள கொல்லிமழவனின் புதல்வன் முயலகனோட கொடிய நோயால் வருந்திருக்கான். கோயில் சந்நிதியிலே உணர்வில்லாமல் கிடக்கிறான். அதனை அறிந்த சம்பந்தர் துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க என்று தொடங்கும் பதிகத்தை பாடி அப்பெண்ணோட நோயை தீர்க்கிறாரு. இது மாதிரி திருஞான சம்பந்தர் ஒவ்வொரு தலங்களுக்கா போய் இறைவனை பாடி இறைவனோட அருமை பெருமைகளை உலகுக்கு பரப்பி வராரு. திருநீலகண்ட யாழ்ப்பாணரோடு பல தலங்களுக்கு சென்று திருஞான சம்பந்தர் பாடுறாரு. திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் தாயாரோட பிறந்த தலமான தர்மபுரத்தை அடைகிறார். அப்போது திருநீலகண்டரோட உறவினர்கள் தங்கள் யாழ் வாசிப்பால் திருஞான சம்பந்த பாடல்லாம் சிறக்கின்றன, எங்களோட யாழ் வாசிப்பால தான் உன்னோட பாடல் சிறக்கணும். இதை கேட்ட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சம்பந்தரை வணங்கி தாங்கள் யாழில் வாசிக்க இயலாத ஒரு பதிகத்தை பாடி அருளுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சம்பந்தர் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னோதோர் என்று தொடங்கும் பதிகம் பாடினார். இப்பாடலில் யாழில் வாசிக்க இயலாமல் போகவே யாழை முறிக்க முற்பட்ட போது சம்பந்தர் அதை தடுத்து இதெல்லாம் இறைவனோட செயல் அப்படின்னு சொல்றாரு. இப்படியாக நாம் திருஞான சம்பந்தருடைய வரலாறு நிறைய இருக்குங்க. அவருடைய அற்புதங்கள் நிறைய இருக்கிறது. இதே மாதிரி வாசி தீர காசு பெறுதல். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசனும் திருவிழுமிழலைக்கு சென்ற போது அங்கே ரொம்ப பஞ்சம்லாம் ஏற்பட்டு மக்களுக்கு வந்து உணவு கிடைக்காம போகுது. அப்போது திருநாவுக்கரசருக்கு உடனுக்குடன் இறைவன் பொற்காசுகளை நம்ம சிவபெருமான் வழங்கி வந்தார். ஆனால் சம்பந்தருக்கு படிக்காசு வழங்குவதில் மட்டும் நம்ம சம்பந்தருக்கு கொடுக்கமா காலம் தாழ்த்திக்கிட்டே வந்தார். அதனை நினைத்து சம்பந்தர் பாடியிருக்காரு. குறிஞ்சி பண்ணில் அமைந்த வாசி தீரவே காசு நல்குவீர் என்று திருப்பதிகம் பாடி நற்காசு பெற்று அடியவர்களுக்கு தான் அவர் அமுதளித்தார். வாசி தீரவே காசு நல்குவீர்.
இறைவன் திருவிழிமிழலை கோயிலில் விமானத்தில் திருத்தோணிப்புறத்தையும் காட்டியறினார். ஞான சம்பந்தர் நிறைய அற்புத நிகழ்வுகளை பண்ணியிருக்காரு. ஞான சம்பந்தர் பாம்பு தீண்ட பெற்று இறந்த வணிகனை சடையா எனுமால் சரணி எனுமால் என்னும் பதிகம் பாடி உயிர்ப்பிக்கிறாரு. திருமறை காட்டில் மறைகளால் மூடப்பட்டிருந்த மறைக்கதவை திருநாவுக்கரசர் திறக்கவும் சம்பந்தர் மூடவும் பாடினார். இத்தலத்தில் பியந்தை காந்தாரம் பண்ணின் அமைந்த கோளாறு பதிப்பகம் பாடியிருக்காரு. மங்கையர்க்கரசியின் அழைப்பின் போது மதுரைக்கு சென்றார். ஆலவாய் இறைவனை பணிந்தார். வாதுக்கு வந்த சமணர்களோடு அனல்வாதம் புரிந்து புனல்வாதம் செய்து வெற்றி பெற்றார். அது மட்டும் இல்லைங்க, கூன் பாண்டியனோட வெப்ப நோயையும் நீக்கினார். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்று தொடங்கும் காந்தார பண்ணில் அமைந்த திருநீற்று பதிகமும் பாடியிருக்காரு. திருக்கொல்லம் புதூரில் கொட்டமே கமிழும் கொல்லம் புதூர் என்னும் தொடங்கும் காந்தார பஞ்சமம் அமைந்த பண்ணமைந்த பதிகம் ஓடம் செலுத்தினார். திருப்பூந்துருத்தில் தங்கியிருக்க திருநாவுக்கரசரையும் பார்த்தாரு. பின்னர் தொண்டை மாடு சென்றார். திருவோத்துறை அடைந்து அங்கு ஒரு சிவனடியாரின் பனை மரங்கள் அனைத்தும் ஆண் பனைகளாக இருந்தன. பூந்தோ தாயன கொன்னின் பொன்னடி என்றும் தொடங்கும் பழந்தக்க ராகம் பண்ணமைந்த பதிகம் பாடி பெண் பனையாக்கினார். ஆண் பனை எல்லாத்தையும் பெண் பனையாக்கினார். மயிலாப்பூர்ல இருந்து இறந்து சாம்பலாக விளங்கிய பூம்பாவையை மட்டிட்ட புன்னயம் காணன் மடமயிலை என தொடங்கும் சீகமர பண் பதிகம் பாடி பெண்ணாக எழுப்பிவிட்டார். இறுதியில திருப்பெருமணம் என்ற கோயிலை அடைகிறார். அக்கோயில் ஆச்சாரபுரம் என்ற தலத்துல இருக்கிறது. இங்கு இருக்கும் வைகாசி மாதம் மூல நாளில் திருமணம் நடைபெறுது. கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் என்னும் தொடங்கும் அந்தாளி குறிஞ்சி பண் பதிகம் பாடி திருமணத்துக்கு வந்திருந்த அனைவரோடும் ஜோதியில் கலந்தார். 3 வயதுல பாடத் தொடங்கி 16 வயதுகள் தோறும் பல தலங்களுக்கு சென்று திருநெறிய தமிழ் பாடினார். தோடுடைய செவியன் என தொடங்கும் நட்டப்பாடை பண்ணில் பாடத் தொடங்கி கல்லூர் பெருமணம் என தொடங்கும் அந்தாளி குறிஞ்சி பண்பதிகம் வரைக்கும் பாடியிருக்கார். இவர் பாடியவற்றில் இன்று நமக்கு ஒரு 386 தான் பாடி கிடைச்சிருக்கு. இவை 3 திருமுறைகளாக பகுத்தறியப்பட்டுள்ளன. இவைகள் பண்களின் வாக்கில் அமைய பெற்றுள்ளன. 3ஆம் வயசுல பிரம்ம தீர்த்த கடையில் தோணியப்பரால அம்பிகையின் ஆனப்பால் ஊட்டுவிக்க பெற்று தோடுடைய செவியன் என பாடல தொடங்கும் பதிகம் பாடியிருக்காரு. கொல்லிமழவன் என்ற குறுநில மன்னன் மகளினோட முயலக நோயை தீர்த்தாரு. மாட செங்குன்று சென்று அங்கு தலத்தில் உள்ள அடியவர்களுக்கு நல்லீசுர நோயை போக்கி அருளினாரு. திருநெல்வாயில் அறத்துறையில் இறைவனின் அருளால் முத்து சிவிகையும் திருப்பட்டீஸ்வரம் முத்துப்பந்தரும் பெற்றிருக்காரு. திருமருகலில் அரவு தீண்டி இறந்த வணிகனை சொன்னா போல சடையா எனுமால் சரணி எனுமாம் என்று தொடங்கும் பதிகம் பாடி உயிர் பெற செய்தார். வாசி தீர்ந்த காசு என்று பஞ்சத்தால் வாடிய மக்களுக்கு சிவபெருமானிலிருந்து பொற்காசுகள் வாங்கி நாள்தோறும் இரு வேளையும் உணவளித்து பஞ்சம் போக்கினார். திருமறை காட்டில் அப்பர் திறக்க பாடிய திருக்கதவையும் அடைப்பித்தார். இன்னும் பற்பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் பெருமான். நம்ம திருஞான சம்பந்த பெருமான் பாடிய பாடல்கள் வந்து 16,000 பாடல்கள் சொல்லுவேன். ஆனால் அவற்றை நமக்கு வந்து முழுசும் கிடைக்கல. சில பாடல்கள் வந்து முழுமையானது இல்லை, கரையான அரைச்சதுன்னு தமிழறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. தற்போதைய எண்ணிக்கை வந்து 4161 பதிகம் தான் இருக்குது. ஞான சம்பந்தரின் திருப்பதிகள் பெரும்பாலும் 11 பாடலை தான் கொண்டு விளங்கும். சில 13 பாடல்களையும் சிலது 12 பாடல்களையும் கொண்டு விளங்குகின்றன. ஞான சம்பந்தர் ஆணை நமது என்று கூறிய பதிகங்கள் ஆகியவை திருப்பதிகளாக தான் 2 84 11 2 85 11 3 78 11 3 118 11. சம்பந்தர் வந்து தோடுடைய செவியன் என்று கூறாமல் செவியன் என்று கூறிய சொல்லாட்சி 1000 பொன் பெறும் காரணம். செவியல் என்றால் அது அம்மையை குறிக்கும். செவியன் என்று கூறியதால் அம்மையுடன் கூடிய அப்பனை குறிக்கும். அம்மையிடம் அவர் உண்டது நாணப்பால் அல்லவா? முதலையே அவர் வந்து அம்பிகையோட நாணப்பாலை குடிச்சிட்டு தோடுடைய செவியன் பாடியிருக்காரு. மடையின் வாழை என்ற பதிகம் பாடி திருக்கோலக்காவில் பொற்றாளம் பெற்றார். அதோட குறுநில மன்னன் மகளை பெற்றிருந்த முயலக நோயை தீர்த்தார்னு பார்த்தோம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என தொடங்கும் திருநீலகண்ட பதிகம் பாடி கொடிமாடு செங்கூரம் என தளத்தில் அடியவர்களுக்கு வந்த நளிர்ச்சுர நோயையும் தீர்த்தார். திருநெல்வாயில் அறத்துறையில் இறைவனின் அருளால் முத்துச்சிவியும் திருப்பட்டீஸ்வரத்தில் முத்து பந்தரும் பெற்றார். இடரினும் தளரினும் என்னும் பதிகம் பாடி திருவாடுதுறையில் திருவாடுதுறையில் தன் தந்தையார் வேள்வி செய்தன் பொருட்டு உலாவி பொற்கிழி பெற்றார். தர்மபுரம் என தலத்துல மாதர் மடப்பிடி என தொடங்கும் யாழ்முறி பதிகம் பாடி திருமருகலில் அரவு தீண்டி இருந்த வணிகனை சடையா எனுமால் சரணி எனுமால் என தொடங்கும் பதிகம் பாடி உயிர் பெற்றார். இந்த மாதிரி படிக்காசு பெற்றார். அக்காசு வாசித்தீரே என்று பாடிய இந்த மாதிரி நிறைய குலசரையார் மங்கையர்க்கரசியார் என்னும் இருவரும் வேண்டுகோள் கிணங்கி பாண்டிய நாடு சென்றார். அப்போது நாளும் கோளும் நலமாக இல்லை என்று அப்பர் தற்க வேயுறு தோழி பங்கன் என்று கோளாறு பதிப்பகம் பாடியிருக்காரு. அனல்வாதம் புனல்வாதம் செய்து நம்ம அதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த மாதிரி மந்திரமாவது நீர் என்று திருநீற்று பதிகம் எல்லாத்தையும் பாடியிருக்காரு. ஒவ்வொரு பாடல்லையும் நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீரும் அளவுக்கு பெருமான் அருளிருக்காரு. புத்தர்களை சமணர்களை, அதாவது போதி மரத்தடி மங்கையின் தனது அடியார்கள் ஒருவராகிய சம்பந்த சரணாலயர் என்பதை கொண்டு புத்தர்களை வாதில் வென்றார். திருமயிலையில் மட்டிட்ட புண்ணியங்காணல் மடமயிலை என்று பதிகம் பாடி பாம்பு கடித்து இறந்த சிவநேச செட்டியாரின் மகளை உயிர்ப்பிச்ச எலும்பை பெண்ணாக்குதல் அல்லது அங்கம் பூம்பாவையாக்குதல் ஆகிய அற்புதம் சாம்பல்லேருந்து பண்ணாருன்னு தெரியும் உங்களுக்கு. சீர்காழி அருகில் உள்ள ஆச்சாரபுரம் எனும் வழங்கும் திருநல்லூர் பெருமணத்துல திருமணம் செய்து கொண்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்னும் நமச்சிவாய பதிகம் பாடி தம் திருமணக்கு வந்திருந்த எல்லோரிடம் வைகாசி மூல நன்னாளில் இறைவனின் திருவருள் ஒளியில் கலந்தார். திருஞான சம்பந்தரோட மூல இலக்கியம் சேக்கிழார் போன்ற பற்பல அரிய திருப்பதிகங்களை பாடியிருக்கிறாரு. அவை அனைத்துமே சைவ திருமுறை வரிசையில் முதல் 3 திருமுறைகளாக அமைய பெற்றுள்ளது. நம்ம அடுத்த ஒரு பதிவில் திருபிரமபுரம் சீர்காழியில முதலாம் திருமுறையை பார்க்கலாம். தோடுடைய செவியன் அதனோட பொருளையும் பார்க்கலாம். நன்றி. சிவபெருமான் அருளால் அனைவரும் எல்லா நலங்களும் பெற்று வளமோடு வாழ்வதற்கு இந்த ammavin thendral channel சார்பாக வணங்குகிறேன்.